The Lord. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளவைகள் எல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போவதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்மை குறித்து அவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஒரு நாளும் நம்மை கைவிடாதவர், ஒரு நாளும் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்ற அவர் மறக்காதிருக்கிறவர். அந்த நல்ல தேவனை அப்படியே ஆராதிக்க நம்ம விட்டு கொடுப்போமா? Praise the Lord. Hallelujah. வானம் பூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தைகள் என்றும் மாறாதே. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போம், விசுவாசி என்றென்றும் நிலைப்பான். ஆஹா அல்லேலூயா, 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 ஆமென். ஆமா ஆண்டவரே, தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறபடியினாலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்களை உம்முடைய அன்பின் கரத்திலே தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தாழ்மையோடு செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.